ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு முதல்ல சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். சப்பாத்தி மாவுக்கு பார்த்திங்கன்னா நான் ரேஷனில் கிடைக்கிற கோதுமையும் வாங்கிக்குவேன். கோதுமை வாங்கினீங்கன்னா நல்லா புடச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நாலஞ்சு முறை தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வைக்கணும். ரெண்டு நாளைக்கு காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் மாவு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான தேங்காயை அரைச்சி வச்சிடலாம். நான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா தேங்காவை வந்து துருவிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இப்படி வைக்கும்போது நமக்கு வேலை செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பொரியலுக்கு, சட்னிக்கு, குழம்புக்கெலாம் டக்குன்னு எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். அது கொட்டாங்குச்சியோடு வைக்கிறத விட அது ஒரு சில நேரம் காஞ்சி போயிடுது இல்லையா, அந்த மாதிரி துருவி வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் மட்டனும் குக்கரில் வேக வச்சுட்டேன். மட்டன் வந்து வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா அரை உப்பு சேர்த்து கூட வேக வைக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நறுக்கிட்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு பட்டை லவங்கம் போடணும். அதை வந்து நம்ம பொடிச்சுக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஏன்னா மட்டன் வேகும்போது வேறு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், அதனால் இது கரெக்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் இது கூட நான் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மட்டன் வந்து நம்ம இது கூடயே சேர்த்து வதக்கி விட்டோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம விறகடுப்பெல்லாம் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி போட்டு வதக்கிக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது ரொம்ப முழுசாக வேக வைக்காமல் ஒரு முக்கால் வேக்காடு மட்டும் வேக வச்சுக்கோங்க. இந்த மசாலா கூட சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகும்போது கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேக வச்ச மட்டனை வந்து அப்படியே அந்த தண்ணியோடய இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது சைட் டிஷ் மாதிரி கொஞ்சம் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இது கூட நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கணும். உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வைக்கலை, பச்சையாக தோல் சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்படி சேர்க்கும்போது இந்த கறி இந்த மசாலா கூட சேர்ந்து உருளைக்கிழங்கு வெந்துச்சுன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இதை.
இப்போ உருளைக்கிழங்கையும் கறியும் நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது கூட மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். மட்டன் குழம்புல மிளகாயோட காரம் ரொம்ப இருக்கக்கூடாது, பச்சை மிளகா காரம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சை மிளகா மூணு நாலு மிளகா சேர்த்துட்டோம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வெந்து வரட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றினா தான் நல்லா தேங்காயோட டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் கிழங்கு வேகணும், அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். மறுபடியும் இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போது நல்லா குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இல்லாட்டினா மட்டன் மசாலா தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரம் மசாலா தூள் தான் சேர்க்க போகிறேன். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எதுவும் பத்தாதுன்னா இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிறலாம். சிம்மில் வச்சுட்டு இது மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நான் மூடி வச்சு சிம்மில் வச்சிடுறேன். இப்போது மட்டன் வேகும்போது நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம உப்பு கறி மாதிரி செஞ்சிடலாம். இதை வந்து ரெசிபியாக நான் ஃபுல்லாக எடுக்கலை. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன், வத்தல் சேர்த்துருக்குறேன். நம்ம வந்துட்டு இதை பச்சை கறியாக போட்டு இது கூட வதக்கி வதக்கி சிம்லேயே வச்சு வேக வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால வேக வச்ச கறியிலேருந்தே கொஞ்சமாக எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெசிபி நம்ம இன்னொரு நாளைக்கு நம்ம இதை டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இப்போ வெங்காயமும் வத்தலும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க கறியை வந்து கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். அந்த கறியவும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட மஞ்சள் தூள், உப்புத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இதை நல்லா வதக்கி விட்றலாம். வதக்கினதுக்கப்புறம் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது இன்னொரு அடுப்புக்கு நான் மாற்றிட்டு சிம்மில் வைக்க போகிறேன். கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள், தண்ணி, உப்புத்தூள் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் சுண்ட விட்டோம்னா இது நல்லா வந்து உப்பு கறி மாதிரி ரெடி ஆகிருக்கும். இது பச்சை கறி எலும்பு கறியுமா வாங்கி இதை நல்லா வேக வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம பள்ளிப்பாளைய சிக்கன்லாம் செய்வோம் இல்லையா, அது போல் நல்லாயிருக்கும் உப்பு கறி. இப்போ நான் கொஞ்சமாக எடுத்து கறி குழம்புல கறி சாப்பிடாதவங்களுக்கு இது சாப்பிடட்டுன்றக்காக கொஞ்சமாக எடுத்து நான் செஞ்சுருக்கிறேன். மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது இன்னொரு அடுப்புக்கு மாற்றிடலாம். இந்த அடுப்பில் வந்து நான் சப்பாத்தி செய்ய போகிறேன்.
இப்போ சப்பாத்தி மாவும் ஊறி ரெடியாக இருக்குது. நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். இன்னொரு அடுப்பில் நான் குக்கரில் சாப்பாடு வடித்து ஹாட் பாக்ஸுக்கும் மாற்றி வச்சுட்டேன். இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு. சுட சுட சாதம், அது கூடவே மட்டன் குழம்பு, இன்னொரு பக்கம் உப்பு கறி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சப்பாத்தியுமே நான் சுட்டு எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடித்தோன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் உடம்புக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.